ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வாரத்துல வந்து பத்தொன்பதாம் தேதி இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீச பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் இப்போ பத்தொன்பதாம் தேதி ஆட்சி பலம் பெறக்கூடிய துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இது மிக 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 சிறப்புங்க. ஆறாம் இடம் ஆறாம் இடம் தான் பாத்தீங்கன்னா தொழில இருக்கிற எதிரிகளை வந்து ஜெயிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அங்க போய் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறதுனால இது வரைக்கும் தொழில இருந்த தடைகள் எல்லாமே விலகும். எதிரிகளை வந்து தவிடு பொடியாக்கிடுவீங்க. இந்த டயத்துல எதிரிகள் வந்து உங்களை நெருங்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா உங்களுடைய பலம் கூடும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீச பலம் பெற்று சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததுல ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் தாமதங்கள் எல்லாமே இருந்தது. இப்போ வந்து இப்போ ராசி அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எங்க? ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இந்த நேரத்துல வந்து வெளிநாடு போற வாய்ப்புகள் இது எல்லாமே வந்து உங்களை தேடி வரும். தாராளமா வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. வெளிநாடு போறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும், உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா பிசினஸ்ல வந்து புதுசா முதலீடுகள் பண்றதுக்கெல்லாம் எல்லாமே எல்லா ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதுல சக்சஸும் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதனால சின்ன சின்ன பின்னடைவுகள், அதாவது சின்ன வருமானத்துல லாபத்துல சின்ன குறைபாடுகள் எல்லாமே இருக்கும். இருந்தாலுமே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்திலும் வெற்றிகள் தான். ஓகேங்களா? அதே டயத்துல வந்து உடல் சம்பந்தமா வந்து கொஞ்சம் உள்ள கவனம் எடுத்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால உணவு விஷயத்துல கொஞ்சம் ரொம்ப கவனமா இருந்துங்க. உணவு விஷயத்துல நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம ஒரு நண்பரோட போவோம், போய் ஒரு இடத்துல இந்த இடத்துல சாப்பிடலாம், டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அது அது மாதிரி போய் சாப்பிட்டு அது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். அந்த நேரத்தை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு உணவு சாப்பிடும் போது அது வந்து சுமாரா தான் இருக்கு, சரியில்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உள்ளுணர்வு சொல்லும். ஓகேங்களா? அந்த டயத்துல நமக்காக வாங்கி கொடுத்தா, நம்மளோட ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க, நமக்கு தெரிஞ்ச ரிலேஷன்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க, அதுக்கு முன்னாடி எந்த சாப்பாடை வேணாம்னு சொன்னா அவங்க ஏதாவது மனசை நினைச்சுக்குவாங்க அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எதனால அப்படின்னா உங்களுடைய உடம்பை பார்த்துக்க வேண்டியது வந்து உங்களுடைய கடமை தான். ஓகேங்களா? அதனால இந்த வாரத்துல வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ராசி அதிபதி ஆட்சி பலம் பெறதுனால எல்லா விஷயத்துல சுறுசுறுப்பா இருப்பீங்க. மிக தெளிவா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இது வந்து தெளிவா முடிவெடுப்பீங்க. உடல் பலம் கூடும், மனபலம் கூடும், எல்லா காரியத்தையும் வந்து தனியா நின்று சாதிப்பீங்க. உங்களுடைய திறமைகள் வந்து இந்த டயத்துல வந்து பளிச்சிடும். பத்தொன்பதாம் தேதிக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த வாரத்துல பதினாறு பதினேழுல வந்து தொழில் சம்பந்தமா, ஓகேங்களா, தொழில் சம்பந்தமான சில முன்னேற்றங்கள், தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த விஷயத்தை வந்து இந்த டயத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய தொழிலுக்கு வந்து பிசினஸ் பண்ற இடத்துல புதுசா வேலை ஆட்கள் எடுக்கிறது கூட இந்த டயத்துல கரெக்டா எடுத்துக்கோங்க. பிசினஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த டயத்துல பண்ணுங்க. பிசினஸ் சம்பந்தமான விஷயம் போய் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே பண்ணுங்க. பிசினஸ் சம்பந்தமான சைன் பண்றது இது எல்லாமே பாத்தீங்கன்னா பதினாறு பதினேழு இந்த நாட்கள்ல பண்ணீங்கன்னா மிக மிக சிறப்பா இருக்கும். பதினெட்டு பத்தொன்பது இந்த டயத்துல பாத்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் உங்களை தேடி வரும். புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இந்த டயத்துல வந்து அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய பதவி உயர்வுகள் கிடைக்கும், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும், பதவி மாற்றங்கள் வந்து இந்த டயத்துல நடக்கும். தாராளமா இது எல்லாத்தையும் ஏத்துக்கோங்க. இதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே எல்லாமே கிடைக்கும். எப்போ அப்படின்னா பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்கள்ல, இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா தூரதேச பயணங்கள் போகலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தொழில வந்து புதுசா முதலீடுகள் பண்றது வந்து ஏற்பாடுகள் வந்து இந்த டேட்ல பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்றதா வந்து இந்த இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்ல வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த நாட்கள் வந்து ஒரு அப்ளை அப்ளை பண்றது, ஒரு அப்ளிகேஷன்ல சைன் பண்றது, இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எப்போ இந்த வாரத்துல வந்து இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்ல பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடியவர் மிக பலம் பெறுகின்றார், ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால இதுக்கப்புறம் தைரியமா உங்களுடைய முடிவுகள் எல்லாமே எடுங்க. இந்த டயத்துல வாகனங்கள் வாங்குறவங்களா இருந்தாலும் சரிதான், தாராளமா வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதுக்கான முயற்சிகளை தாராளமா இறங்குங்க. இது வரைக்கும் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.